எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் அபிஷேக். நான் Awareness Academy ன்ற ஒரு இன்ஸ்டியூட் வச்சு நடத்திட்டுருக்கேன். என்னுடைய நோக்கம் வந்து பார்த்திங்கன்னா, எல்லா மனிதனும் ஆரோக்கியமாகவும் ஆனந்தமாகவும் உற்சாகமாகவும் இருக்கிறதுக்கு, செல்வ செழிப்பாகவும் இருக்கிறதுக்கான வழிமுறைகளை எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றது தான் என்னோடய நோக்கம். ஓகே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சப்ஜெக்ட் மனம் பற்றி. மனம்னா என்ன, மனம் எப்படி வேலை செய்யுது அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சால் மட்டுமே நம் ஆரோக்கியமாகவும் நிம்மதியாகவும் செல்வ செழிப்பாகவும் உறவுகளில் நிம்மதியாகவும் இருக்க முடியுது. இதை பற்றி நம்ம ஏன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இப்போ இந்த ஒரு மொபைல் இருக்குது, ஒரு ஸ்மார்ட் மொபைல் இருக்குது. அதை நான் உங்கள் கையில் கொண்டு வந்து கொடுக்குறேன். உங்களுக்கு மொபைல்னால் என்னன்னே தெரியாது. அது பா அப்படிங்கும்போது அதை உங்களால் பயன்படுத்த முடியுமா? அப்போ அதை பற்றி அறிவு உங்களுக்கு கிடைக்கும்போது மட்டுமே நீங்கள் அதை பற்றி பயன்படுத்த முடியும். அதே மாதிரி தான் உங்களுக்குள்ள ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த ஒன்று இருக்குது. ஒரு மனம், ஒரு சக்தி, ஒரு எனர்ஜி, ஒரு நாலேஜ் எல்லாமே இருக்குது. பட் அது என்ன, அது எப்படி வேலை செய்யுது அப்படிங்கிற நாலேஜ் இல்லாததுனால அதை நமக்கு பயன்படுத்த தெரியல. இப்போ இதே மாதிரி உடம்பு, இதே மாதிரி மனசு, இதே மாதிரி புத்தி, இதே மாதிரி வாய்ப்புகள் தான் எல்லாருக்கும் இருக்குது. ஒரே உலகத்துக்குள்ளே தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். ஒரு சில பேர் ரொம்ப ஆரோக்கியமாகவும் நிம்மதியாகவும் பணக்காரனாகவும் உறவுகளில் பிரச்சனை இல்லாமல் வாழ்ந்துட்டுருக்காங்க. இன்னும் கொஞ்சம் பேர் உலகமே பிரச்சனை, உடம்பே பிரச்சனை, மனசே பிரச்சனை, உறவுகளே பிரச்சனை. இதே உலகத்தில் ஏன் இப்படி இருக்குது அப்படின்னா, வெற்றியாளர்களுக்கும் வெற்றி அடையாதவங்களுக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னா, அவங்களுக்கு ஏதோ ஒன்று புரிஞ்சிருச்சு, உடம்பு எப்படி பயன்படுத்துறது, மனசை எப்படி பயன்படுத்துறது அப்படின்ற அறிவு வந்ததுனால அதை சரியாக பயன்படுத்தி வெற்றி அடைகிறாங்க. மனதை பயன்படுத்த தெரியாதவங்க, உடலை பயன்படுத்த தெரியாதவங்க உறவுகள்லையும் பொருளாதாரத்திலையும் உடல் நலத்திலையும் ஆரோக்கியம் இல்லாமல் இருக்கிறாங்க. ஸோ இதுதான் நம்மளோட கான்செப்ட். அப்போ இன்னைக்கு நம்ம வந்து பர்டிகுலராக மனதை பற்றி பார்க்க போகிறோம். சரி, மனம்னா என்ன? மனம் ஒன்று மூளையில் இருக்கா, மனசில் இருக்கா, உடம்புல எந்த இடத்துல இருக்குது? இந்த கேள்விகள்லாம் விட்டுருவோம். நமக்கு எண்ணங்கள்னு ஒன்று இருக்குது. எண்ணங்கள் இருந்தால் எண்ணங்களுடைய தொகுப்புக்கு நம்ம மனம்னு சொல்கிறோம். அப்போ நமக்கு மனம் இருக்கிறது நம்மளால் உணர முடியுது. மனம்னா என்ன அப்படின்னு முதல்ல பார்ப்போம். இப்போ ஒரு சின்ன விஷயம் நம்ம எல்லாருக்கும் புரிஞ்சுக்கணும். நாம் குழந்தையா பிறந்தோம். நான் சொல்லும்போது நீங்கள் உங்களை நினச்சிக்கணும். நான் பிறந்தேன்.
என் உடம்பை பார்த்தாங்க, ஒரு ஆணுக்கு உண்டான ஒரு உடலாக இருந்தது. அப்போ வந்து எனக்கு ஒரு பேர் வச்சாங்க, அபிஷேக். இப்போ பாருங்க, அபிஷேக் இங்கே ஓடியா, அபிஷேக் அங்கே போ, அபிஷேக் இங்கே வா, அபிஷேக் அபிஷேக் அபிஷேக்னு திரும்ப திரும்ப சொல்லி நான் தான் அபிஷேக்னு என்னை நம்ப வச்சுட்டாங்க. ஐ மீன் எனக்குள்ள ஒரு ரெக்கார்டு ஏற்படுத்திட்டாங்க. அதே மாதிரி அப்பாவை பாரு, அப்பாவை பாரு, அப்பாட்ட ஓடு, அப்பாட்ட ஓடியா, அப்பாட்ட ஓடியா, இப்படி சொல்லி அப்பா இவர் தான் உங்களுடைய அப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிவும் நமக்குள்ளே ஏற்படுத்திட்டாங்க. அம்மாவை பாரு, அம்மா பாருன்னு சொல்லி இவங்க தான் உங்களுடைய அம்மான்னு நமக்குள்ள என்னுடைய அம்மான்னு ஒரு மனசுல ஒரு பதிவை ஏற்படுத்திட்டாங்க. நான் ஒரு கிறிஸ்துவ குடும்பத்தில் பிறந்திருந்தா ஒரு ஏதோ ஒரு உருவத்தை காமிச்சு இதுதான் கடவுள், இதுதான் கடவுள்னு திரும்ப திரும்ப சொல்லி எனக்குள்ள ஒரு பதிவை ஏற்படுத்தியிருக்காங்க. இப்படி நம்மளோட அப்பா அம்மா, நம்மளுடைய சமுதாயம், நம்ம வாழ்கிற கலாச்சாரம், இவங்கெல்லாம் சேர்ந்து ஏற்படுத்தின ஒரு ஒட்டுமொத்த ரெக்கார்டோட தொகுப்புக்கு தான் மனம்னு பேர். இப்போ மனம்னா என்ன? ஒரு ரெக்கார்டு. ஓகே, இப்போ இதுக்கும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுனால வாழ்க்கை எப்படி மாறும் அப்படின்றது முதல்ல தெரிஞ்சுக்கலாம். இப்போது ரெண்டாவது கல்யாணம் பண்ணுறது தப்பா அப்படின்னு கேட்டால் நாம் என்ன சொல்லுவோம்? வழக்கமாக இந்தியர்களாக இருந்தால் நம்ம என்ன சொல்லுவோம்? ஆமாம், தப்பு தான். ஏன் அப்படி நீங்கள் சொல்கிறீங்க? சரி தப்புன்ற முடிவு உங்களுக்கு எப்படி கிடைச்சது? அப்போ உங்களுக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ணால் தப்பு அப்படின்னு ஒரு மனசுக்குள்ள ஒரு ரெக்கார்ட் இருக்குது. இதே ஒரு அமெரிக்கர்களோ இல்லை மேற்கிந்தியர்கள்ட்டோ இப்போ நம்ம சொல்லும்போது அவங்க என்ன சொல்லுவாங்க? நாலு கல்யாணம் பண்ணாலும் தப்பு இல்லைன்னு அவங்க மனசுக்குள்ள ஒரு ரெக்கார்டு இருக்குது. இப்போ ஒருத்தர் ரெண்டாவது கல்யாணம் பண்ணிட்டு வந்து அவங்க முன்னாடி நிற்கிறாங்க அப்படின்னா நாம இருந்தால் என்ன சொல்லுவோம்? திட்டுவோம். அவங்கள இருந்தால் கங்க்ராச்சுலேஷன் சொல்லிட்டு போவாங்க. ஒரு ரெண்டு பேரும் ஒரே சம்பவத்தை நம்ம பார்க்கும்போது உங்களுக்கு அது நமக்கு அது வருத்தமாகவும் இன்னொருத்தருக்கு அது சந்தோஷமாகவும் எப்படி இருக்க முடியும்? அப்போ அந்த சந்தோஷத்தை அவருக்கு கொடுத்தது யாரு? அவருடைய எண்ணத்து, அவருடைய பதிவு, ரெக்கார்டு. நாலு கல்யாணம் பண்ணினாலும் தப்பு இல்லை அப்படின்ற அவரோட ரெக்கார்டு அவருக்கு சந்தோஷத்தை கொடுத்துச்சு. ரெண்டாவது கல்யாணம் பண்ணா தப்பு அப்படின்ற உங்களோட ரெக்கார்டு, நம்மளோட ரெக்கார்டு நமக்கு துன்பத்தை கொடுக்குது. ஓகே, சித்தப்பா பொண்ணை கல்யாணம் பண்றது சரியா அப்படின்னா, ஒருவேளை நீங்க இந்துவாவோ அல்லது கிறிஸ்டியனாவோ இருந்திருந்தா நாம் என்ன சொல்லுவோம்? அது நமக்கு சித்தப்பா பொண்ணு நமக்கு தங்கச்சி, தங்கச்சி எப்படி கல்யாணம் பண்றது? தங்கச்சி கல்யாணம் பண்ணலாமா? அது தப்பாச்சே. முடிவு எடுத்துட்டீங்களா? இந்த முடிவு எடுத்தது யாரு? உங்களுடைய மனம். இதுவே ஒரு இஸ்லாமியரோ இருந்திருந்தா அவர் என்ன சொல்லுவார்? சித்தப்பா பொண்ணு கல்யாணம் பண்றது சரிதானே, ஏன் அவங்களுக்கு அது சரின்னு தோணுது? அப்போ அவங்களுடைய மனம் அப்படிதான் ப்ரோக்ராம் பண்ணப்பட்டிருக்கு. ஸோ நமக்கு புரிஞ்சுக்கணும். இப்போதான் நம்ம இதில் வரோம். உங்களுக்கு சரி தப்புன்னு ஒரு விதமான ரெக்கார்டும், இன்னொருத்தருக்கு சரி தப்புன்ற வேற மாதிரி ரெக்கார்டும் ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் கொடுக்கப்பட்டிருக்கு.
சிம்பிளாக புரிஞ்சுக்கலாம். நான் குழந்தையா பிறந்தப்ப நான் ஒரு எம்டி சிடி. நான் சொல்லும்போது நீங்களும் உங்களை நினச்சிக்கணும். அந்த எம்டி சிடி ஒரு ட்ரை இதில் ஒரு சிடி பிளேயரில் போட்டு நீங்கள் ப்ளே பண்ணீங்க அப்படின்னா ஒன்றுமே தெரியாது, எதுவுமே இருக்காது. ஏன்னா எந்த விதமான பதிவுகளும் அதுக்கிட்ட இல்லை. கொஞ்ச நாள் கழித்து அதில் நீங்கள் ஏதோ ஒன்று ரெக்கார்ட் பண்ணுறீங்க. இப்போது அது சிடி பிளேயரில் போட்டு பார்த்தீங்கன்னா மானிட்டரில் நீங்கள் என்ன ரெக்கார்ட் பண்ணீங்களோ அது உங்களுக்கு டிஸ்பிளே ஆகும். இப்போது நீங்களும் நானும் உலகத்தில் இருக்கிற எல்லா உயிர் எல்லா மனிதர்களும் அடிப்படையில் எம்டிசிடி. நமக்குள்ள ஒரு விதமான ரெக்கார்டும் கொடுக்கப்படலை. We are empty. அப்போ இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னா, நான் வாழ்கிற சூழ்நிலை, எனக்கு கிடைச்ச அப்பா அம்மா, நான் வாழ்ந்த மதம், நான் வாழ்கிற கலாச்சாரத்தில் எனக்கு இல்லை இதெல்லாம் சரி, இதெல்லாம் தப்பு, இது ஒழுக்கம், இது ஒழுக்கம் கிடையாது, இப்படி பலவிதமான பதிவுகளை எனக்கு கொடுத்துருக்காங்க. அவங்க வாழ்கிற சூழ்நிலையில வேற மதத்துல வேற கலாச்சாரத்துல வாழ்றவங்களுக்கு அது சரி அது தப்பு, அவங்களுடைய கடவுள் அவங்களுடைய கலாச்சாரம், அதை பற்றிய புது புது ரெக்கார்ட்களை அவங்களுக்குள்ள கொடுத்துட்டாங்க. இப்ப பாருங்க, சிடி நம்ம அதை நம்மள தெளிவாக புரிஞ்சுக்கணும். சிடிங்கிறது நீங்க எதை ரெக்கார்ட் பண்ணீங்கனாலும் அதை ரெக்கார்ட் பண்ணிக்கும். இதை தான் நான் ரெக்கார்ட் பண்ணுவேன், இதை ரெக்கார்ட் பண்ண மாட்டேன்ற அந்த ஒரு பாகுபாடு அந்த சிடிக்கு கிடையாது. சிடி எதை கொடுத்தாலும் அதை ரெக்கார்ட் பண்ணிக்கும். அதுதான் அதோட கேரக்டர். இப்போ புரிஞ்சிக்க வேண்டிய ஒன்று, அடிப்படையில் நாம் எம்டிசிடி, நமக்குள் என்னவாக பதிவு பண்ணப்பட்டிருக்கோ அதுதான் நம்மளுடைய மனம். இந்த தெளிவு இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஓகே, இப்போ இந்த ரெக்கார்டுனா ஏன் தெரிஞ்சுக்கணும், ரெக்கார்டை பற்றி தெரிஞ்சுக்கிறதுனால என்ன நன்மை என்ன பலன், இதை நம்ம கொஞ்சம் பார்ப்போம். இப்போ இரண்டு விதமான உண்மைகள் பற்றி நம்ம சொல்கிறோம். நமக்கு எப்பயுமே சொல்லுவாங்க அல்டிமேட் ரியாலிட்டி, கரண்ட் ரியாலிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அல்டிமேட் ரியாலிட்டி அது வந்து நிரந்தரமான உண்மை, கரண்ட் ரியாலிட்டி தற்போதைய உண்மை, அது ஆளுக்கு ஆளுக்கு மாறுபடுது. இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, இப்போ நீங்களும் நானும் அப்படியே நடந்து போயிட்டுருக்கோம்னு நினச்சிக்கோங்களேன். சும்மா ஒரு வாக்கிங் போகிறோம், நம்ம எல்லாருமே சேர்ந்து வாக்கிங் போகிறோம். ஒரு மரத்தோட கிளை உடஞ்சி நம்ம தலை மேலே விழுந்துருது. அப்போ எனக்கும் வலிக்கும், நான் கத்துவேன், உங்களுக்கும் வலிக்கும், கத்துவீங்க. அமெரிக்கர்களுக்காக இருந்தாலும் வலிக்கும், ஆப்கானிஸ்தானில் இருக்கவனுக்காக இருந்தாலும் வலிக்கும், இது யூதர்களாக இருந்தாலும் வலிக்கும், எல்லாத்துக்கும் வலிக்கும்.
அப்போ அவங்க எல்லாருமே கத்துவாங்க. ஓகே, இது வந்து அல்டிமேட் ரியாலிட்டி. இந்தியாவில் இருக்கிற ஒரு பொருள், ஒருத்தங்க கையை எடுத்து ஒரு பொருளை எடுத்து கீழே போட்டோன்னா அது கீழே போகும். அமெரிக்காவில் கீழே போட்டால் கீழே போகும். புவியீர்ப்பு விசை எங்கெல்லாம் இருக்குதோ அங்கெல்லாம் ஒரு பொருளை நீங்கள் மேலேருந்து போட்டிங்கன்னா அது கீழே போயிடும். இது மாறாத உண்மை. எந்த நாட்டுக்கும் மாறாது, எந்த இதுக்கும் புவியீர்ப்பு விசை இருக்கிற எந்த இடத்துக்கும் ஈர்ப்பு தன்மை மாறாது. ஓகே, அப்படி நம்ம போயிட்டு இருக்கும்போது நமக்கு மண்டையில் ஒரு கட்டை விழுந்தப்ப நம்ம என்ன நினச்சோம், நம்ம ரெண்டு பேர்த்துக்கும் வலிச்சது. இப்போது கொஞ்சம் தூரம் கழிச்சு போகிறோம், ஒரு சிலை இருக்குது. நான் நாத்திக குடும்பத்தில் பிறந்திருக்கேன். எனக்கு கடவுள் இல்லை, கடவுள்னு ஒன்று கிடையாது, அது ஒரு கல் அப்படின்னு அந்த சிடியில் ரெக்கார்ட் பண்ண வச்சுருக்காங்க. எனக்குள்ள ஒரு ரெக்கார்டு இருக்குது, என்ன கடவுள்னு ஒன்று கிடையாது அப்படின்ற ஒரு ரெக்கார்டு உள்ள ஒரு பர்சன் நான். நீங்கள் உங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே அந்த உருவத்தை காமிச்சோ, அந்த விக்கிரகத்தை காமிச்சோ, அந்த சிலையை காமிச்சோ, இதுதான் கடவுள், இதுதான் கடவுள் அப்படின்னு உங்களுக்குள்ள ஆழமான ஒரு பதிவை ஏற்படுத்தியிருக்காங்க. இப்போ நம்ம ரெண்டு பேரும் போகும்போது என்ன நடந்தது அப்படின்னா, நம்ம மண்டையில் ஒரு கிளை உடைஞ்சு விழுந்தது, நம்ம ரெண்டு பேருக்குமே வலிச்சது. இது அல்டிமேட் ரியாலிட்டி, இது மாறாத உண்மை, வலி இருக்கிறது. இப்போ நீங்களும் நானும் கொஞ்சம் தூரம் கழிச்சு போகிறோம். கொஞ்சம் தூரம் பார்க்கும்போது ஒரு விக்கிரகம் அங்கே இருக்குது, ஒரு சிலை அங்கே இருக்குது. சிலையை பார்த்த மாத்திரத்தில் நீங்கள் செப்பலை கழட்டி விடுவீங்க, அதை கையெடுத்து கும்பிடுவீங்க, அதை வணங்குவீங்க. உங்களுக்குள்ள ஒரு பக்தின்ற ஒரு உணர்வு வரும். நான் பார்ப்பேன், நானும் அதே பொருளை தான் பார்க்குறேன். எனக்குள்ள எந்த விதமான உணர்வுகளும் வராது, ஏன்னா அது கல் அப்படின்னு எனக்கு ரெக்கார்ட் பண்ணப்பட்டிருக்கு. அப்போ புரிஞ்சுக்கோங்க, நம்ம ரெண்டு பேருடைய மண்டையிலையும் கட்டை விழும்போது நமக்கு ஏற்பட்ட வலி மாறவே இல்லை, நமக்கு வலிச்சது. ஆனால் ஒரு கல்லை பார்க்கும்போது, ஒரு விக்கிரகத்தை பார்க்கும்போது உங்களுக்கு பக்தி வருது, எனக்கு வரல. ஏன் புரியுதுங்களா உங்களுக்கு? பக்தி அந்த கல் மூலியமாக தான் கிடைச்சிருக்கணும் அப்படின்னா உங்களுக்கும் கிடைச்சிருக்கணும், எனக்கும் கிடைச்சிருக்கணும். ஆனால் என்ன நடந்துச்சு? உங்களுக்கு பக்தி வருது, எனக்கு ஒன்றும் வரல. இதுதான் கரண்ட் ரியாலிட்டி, மாறக்கூடிய உண்மைகள். அப்போ அந்த பக்தியை வர வச்சது யாருன்னா உங்களுடைய மனம். எனக்குள்ள கோவத்தையும் எரிச்சலையும் வர வச்சது அது என்னுடைய மனம். புரியுதுங்களா உங்களுக்கு? இப்போ இப்போ சின்ன வயசுல இருந்தே நமக்குள்ள இது இதெல்லாம் சரி, இது இதெல்லாம் தப்பு அப்படின்னு ரெண்டு விதமான பதிவுகள் எல்லா மனிதர்களுக்குள்ளேயும் எல்லா கலாச்சாரத்துக்கும் வித்தியாச வித்தியாசமான பதிவுகள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு.
இப்போ யாரோ ஒருத்தங்க ஏதோ ஒரு செயல் செய்கிறாங்க. அந்த செயலை நம்ம பார்க்குறோம். அந்த கண் வழியாக இன்ஃபர்மேஷன் மூளைக்கு போகுது, நமக்குள்ள ஆக்க ஆழ் மனத்துக்குள்ளே தேடி பார்க்குது. அவர் செஞ்ச செயலை பற்றி உங்கள் மனசில் இது நல்லது அப்படின்னு ரெக்கார்ட் பண்ணி இருந்தால் உங்களுக்குள்ளே ஏற்படுற உணர்வுக்கு சந்தோஷம், ஆனந்தம் ஏதோ ஒன்று வருது. அதே செயல் உங்களுடைய மனசில் தப்புன்னு ரெக்கார்டாக இருந்தால் அப்போ உங்களுக்கு டிப்ரெஷன் வருது. இப்போ சொல்லுங்கள், நம்மளுடைய சந்தோஷத்துக்கும் துக்கத்துக்குமான காரணம் அந்த நபரா அல்லது அவர் செஞ்ச செயலை பற்றியோ அல்லது அந்த பர்சன் பற்றியோ நாம் வச்சிருக்கிற ஆழ்மனதோட பதிவுகளா அப்படிங்கிறத நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். நம்மளுடைய பதிவுகள் தான் நம்மளுடைய சந்தோஷத்துக்கும் துக்கத்துக்கும் காரணமாக இருக்கு. அப்படின்னா அப்போ நம்மளோட சந்தோஷப்பட்டாலும் வருத்தப்பட்டாலும் உங்களுக்குள்ள ஏற்படுற எல்லா உணர்வும், பக்தியாக இருக்கட்டும், கருணையாக இருக்கட்டும், அன்பாக இருக்கட்டும், காமமாக இருக்கட்டும், இது எல்லாத்துக்குமே நீங்கள் உங்கள் மனசுக்குள்ளே வச்சிருக்கிற ஒரு ஒப்பீனியன் மட்டும்தான் காரணம். அந்த சரி, ஓகே, இப்போ நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கலாம். அப்போ ஆழ்மன பதிவுகள் தான் உணர்வுகளை உருவாக்குதா? நிச்சயமா, நிச்சயமா. நமக்கு ஆழ்மனதோட பதிவுகள், நமக்குள்ளே என்ன பதிவு பண்ணப்பட்டிருக்கோ அதுதான் நம்மளுடைய சந்தோஷத்துக்கும் துக்கத்துக்கும் நமக்கு ஏற்படுற எல்லா உணர்வுகளுக்கும் காரணம். ஓகே, அப்போ இன்னொரு முக்கியமான விஷயத்தை நம்ம இதை புரிஞ்சுக்கணும். நிஜத்துக்கு சக்தி இருக்கா அல்லது நினப்புக்கு சக்தி இருக்கா அப்படின்னா, உண்மைக்கு உண்மையிலே சக்தி இருக்கா அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். உண்மைக்கு உண்மையிலே சக்தி கிடையாது. கொஞ்சம் புரியறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கலாம், பட் உண்மை, உண்மைக்கு உண்மையிலேயே சக்தி கிடையாது. நெருப்போட தன்மை என்னங்க? நெருப்பு என்ன பண்ணும்? சுடும். எல்லாருக்கும் தெரியும் இது. அது அமெரிக்கர்கள் தொட்டாலும் சுடும், ஆப்பிரிக்கர்கள் தொட்டாலும் சுடும், இந்தியர்கள் தொட்டாலும் சுடும். எஸ், அப்போ அது சுடுங்கிறது அதோடைய சுபாவம். அப்போ உண்மை, அப்போ உண்மைக்கு சக்தி இருக்குதானே? எஸ். ஆனால் அதே நெருப்பு தீமிதி திருவிழாவிலையோ தீச்சட்டி எடுக்கும்போதோ ஏன் சுடுறதில்ல? நெருப்பு தன்னோட உன் ஒரிஜினலை ஏன் இழந்துருச்சு? தன்னோட சுபாவத்தை ஏன் இழந்துச்சு?
அவங்க காலில் கொப்பளம் போடுறது இல்லையே. அப்போ என்ன புரியுது? அவங்க ஏதோ ஒரு காரணத்துக்காக நான் வந்து ஒழுக்கமாக இருந்திருக்கேன், நான் விரதம் இருந்திருக்கேன், இந்த நெருப்பு எனக்கு சுடாது அப்படின்ற அவங்களுடைய நினப்பு அந்த நிஜத்தையே இல்லாமல் பண்ணியிருக்கு. ஒரு பர்சன் உண்மையிலேயே நல்லவரா கெட்டவரா நமக்கு தெரியாது. அவரை பற்றி தொடர்ந்து ஒரு பாசிட்டிவான ரெக்கார்டு நமக்கு கண்ணால் பார்க்காத ஒரு மனிதரை பற்றியோ, கண்ணால் பார்க்காத ஒரு இடத்த பற்றியோ, எதை பற்றியோ நமக்குள்ள ஒரு தொடர்ந்து சின்ன வயசுலேருந்து ஒரு பாசிட்டிவாக, அவர் ரொம்ப நல்லவர், அவர் ரொம்ப அற்புதமான இடம், அப்படி இப்படின்னு திரும்ப திரும்ப பாசிட்டிவாக சொல்லியிருந்தா அந்த பர்சன் பேர் சொல்லும் போதே, அந்த இடத்தோட பேர் சொல்லும் போதே, அந்த சூழ்நிலையை நமக்கு சொல்லும் போதே நமக்கு சந்தோஷம் பொத்துக்கிட்டு வரும். நானே கேட்குறேன், அது உங்க நீங்கள் அந்த பொருளை பார்த்ததே இல்லையே, அந்த பர்சனை பார்த்ததே இல்லையே, அந்த இடத்த நீங்கள் பார்த்ததே இல்லையே, எப்படி உங்களுக்குள்ள சந்தோஷம் வந்துச்சு? அந்த சந்தோஷத்தை கொடுத்தது யாரு? அந்த இடத்த பற்றியும் அந்த பொருளை பற்றியும் அந்த சூழ்நிலையை பற்றி நீங்கள் வச்சிருக்கிற உங்களுக்குள்ளே ஏற்படுத்தப்பட்ட ஒப்பீனியன், அந்த ஒப்பீனியன் தான் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுத்துச்சு. ஓகே, கண்ணே பார்க்காத ஒரு மனுஷனை பற்றி தொடர்ந்து நெகட்டிவ், அவன் ரொம்ப மோசமானவன், அவன் ரொம்ப கேவலமானவன், இந்த உலகத்துக்கே பெரிய துரோகம் பண்ணிட்டான், கண்ணால் நீங்கள் பார்த்ததே கிடையாது, அவரை நீங்கள் அனுபவிச்சதே கிடையாது, அவரை பற்றி தொடர்ந்து நெகட்டிவான ஒப்பீனியன் உங்களுக்குள்ளே கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க அப்படின்னா, கண்ணால் பார்க்காத மனுஷனோட பேரோ அல்லது ஒரு பொருளோட பேரோ அந்த இடத்தோட பேரோ சூழ்நிலையோட சூழ்நிலைகளை பற்றி உங்களுக்கு சொன்ன மாத்திரத்தில் உங்களுக்கு கோபமோ டென்ஷனோ டிப்ரெஷனோ பிபியோ ஏறுதே ஏன்? அவங்கள பற்றி நீ அந்த சூழ்நிலையை பற்றி அந்த பொருளை பற்றி அந்த அந்த அதை பற்றி நீங்கள் வச்சிருக்கிற ஒரு ஒப்பீனியன். ஓகே, இப்போ புரிஞ்சுக்கலாம். அப்போ நம்ம சந்தோஷம் வந்தாலும் நம்மளோட உணர்வுகள் தான் காரணம், நம்பிக்கை நம்மளுடைய மனம் தான் காரணம், துக்கம் வந்தாலும் நம்மளுடைய மனம் தான் காரணம், நம்மளோட இருக்கிற எண்ணங்கள் தான் காரணம். எல்லாமே புரிஞ்சிருச்சு. பக்தின்னா என்ன? அந்த ஒரு பொருள், ஒரு ஒரு மரம், இது ஒரு மரம், நான் இப்போ நின்று பேசிட்டு இருக்கிறது ஒரு மரம். இந்த மரத்தை கொஞ்ச நாள் கழிச்சு நான் ஒரு ஒரு மஞ்சள் துணி போட்டு ஏதோ ஒன்று பண்ணி நான் இது கொஞ்ச நாளாக இது உங்களுக்கு நான் இது கடவுள் கடவுள்னு திரும்ப திரும்ப நான் சொல்ல ஆரம்பிச்சேன்னா, ஒரு பத்து நாள்லையோ இருபது நாள்லையோ ஒரு மாசத்துலையோ நீங்களும் இந்த மரத்தை மரமாக பார்க்க மாட்டீங்க. அது உங்கள் உணர்வை பொறுத்த வரைக்கும் அது கடவுளாக மாறிடும். அப்போ இதே மரம் இதுக்கு இப்போ பார்க்கும்போது உங்களுக்கு மரமாக இருக்குது, ஒரு உணர்வையும் ஏற்படுத்தாத ஒரு மரம் கொஞ்ச நாள் கழித்து உங்களுக்கு பக்தியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு கடவுளாக மாறிடும். அப்போ உங்களுடைய மனம்தான் எல்லாத்துக்கும் காரணம். ஓகே, நம்ம அப்போ தெரிஞ்சுக்கலாம். அப்போ ஆழ்மனதோடு இருக்கிற பதிவுகள் தான் எல்லா உணர்வுகளுக்கும் காரணம் அப்படின்னா அடுத்த கேள்வி வரணும், ஆழ் மனசுல எப்படி ஒரு பதிவுகள் உருவானுச்சு அப்படின்ற கேள்விகளுக்கு நம்ம இப்போ பதில் தெரிஞ்சுக்கலாம். நீ உங்களுடைய செயலுக்கான காரணம் என்ன? இப்போ நாம் குழந்தையா இருந்தோம்.
ஒருத்தர் இன்னொருத்தரை பார்த்து நாயின்னு ஏதோ சொல்கிறாங்க. நம்ம எம்டிசிடி, நமக்கு ஒன்றுமே தெரியாது, நாயினா என்ன அப்படின்னு நமக்கு தெரியாது. அதுக்கு ஒரு பர்சன் வந்து கோவப்பட்டு டென்ஷன் ஆகி கத்துறாங்க. இப்போது அதை நாம் கேட்குறோம், பார்க்குறோம். அப்போ முதல் முறையாக ஒரு பதிவு நமக்குள்ளே உருவாகுது. என்னது? நாயினா இது ஒரு தப்பான வார்த்தையாட்டுக்குது, அந்த வார்த்தையை சொன்னால் நம்ம எமோஷ்னல் ஆகணும் அப்படின்றத அந்த குழந்தை பார்க்குது. கொஞ்ச நாள் கழிச்சு இன்னொருத்தர் வேற ஒருத்தர் பார்த்து நாயின்னு சொல்கிறாங்க. அதை அவங்களும் டென்ஷன் ஆகி கத்துறதை நம்ம பார்க்குறோம், கேட்குறோம். இப்படி தொடர்ந்து நாலஞ்சு டைம் நடந்துச்சுன்னா நம்மளை பார்த்து நாயின்னு சொன்ன மாத்திரத்தில் நம்ம இந்த இன்ஃபர்மேஷன் காது வழியாக போய் நம்மளோட மூளைக்கு போகும். மூளையில் ஐ மீன் ஆழ் மனதுக்குள்ளே போய் தேடி பார்க்கும், நாயினா என்ன அப்படின்னு தேடுது. உடனே அவங்க ரெண்டு பேரும் எமோஷ்னல் ஆகி கத்துனது எல்லாத்தையும் உங்கள் மனம் உங்களுக்கு ப்ளே பண்ணி காட்டும். ஓ, நாயின்ற வார்த்தை ரொம்ப கெட்ட வார்த்தை, அதை சொல்லி திட்டிட்டாங்க நம்மளை, அப்போ அவங்க டென்ஷன் ஆன மாதிரி நம்ம டென்ஷன் ஆகணும் அப்படின்னு சப்கான்சியஸ் முடிவு எடுத்து உங்களை கோவப்படுத்தி கத்த வச்சுது. புரியுதுங்களா? இப்போது ஒரு சியாக்கோன்னு நான் சொல்கிறேன், உங்களுக்கு என்ன தோணுது? ஒன்றும் தோணலை இல்லையா? நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன், ஒரு உணர்வுகள் ஏற்படல. இன்னும் கொஞ்ச நாள் கழித்து தெரிஞ்சுக்கிட்டீங்க, அது சைனீஸில் ரொம்ப பெரிய கேவலமான கெட்ட வார்த்தைன்னு உங்களுக்கு புரிஞ்சிருச்சு. அடுத்த நாள் நான் வந்து சியாக்கோன்னு சொல்கிறேன், நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஏங்க டென்ஷன் ஆவீங்க. ஏன்? நேற்று அந்த வார்த்தையை சொல்லும்போது உங்களுக்கு டென்ஷன் வரலையே, இன்றைக்கி உங்களுக்கு டென்ஷன் வருது. அப்போ என்ன புரியுது? அது நேற்று வரைக்கும் அதை பற்றி ஒரு மனசில் ஒரு ரெக்கார்டும் கிடையாது. இன்றைக்கி வந்து அதை புரிஞ்சுக்கிட்டீங்க, அது ரொம்ப கேவலமான கெட்ட வார்த்தைன்னு சொல்லிட்டு யாரோ ஒருத்தவங்க உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டாங்க. அதனால் உங்களுக்கு டென்ஷன் ஆகுறீங்க. டென்ஷன் ஆகி கத்துறதை ஒருத்தர் பார்க்குறாரு, நான் சியாக்கோன்னு சொல்கிறேன், நீங்கள் டென்ஷன் ஆகி கத்துறீங்க. வந்து கேட்குறாரு இன்னொருத்தர், ஒரு சைனீஸ்க்கு உங்கள் நண்பராக இருக்காரு, அவருன்னு சொல்லி எதுக்காக நீங்கள் டென்ஷன் ஆகி கத்துறீங்கன்னு சொல்லிட்டு அவர் உங்கள்கிட்ட கேட்குறாரு. ஓ, சைனீஸில் இது ரொம்ப பெரிய கெட்ட வார்த்தையா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க உங்கள்கிட்ட. உடனே அவர் சொல்கிறாரு, யார் சொன்னா உங்களை நல்லா இருங்க வாழ்த்துறாங்கன்னு அர்த்தம், நீங்கள் நூறு வருஷம் நல்லா இருங்கன்னு சொல்கிறதுக்கு சைனீஸில் சியாக்கோ அப்படின்னு உங்களுக்கு வந்து ஒருத்தர் யாரோ ஒருத்தவங்க சொல்லி புரிய வைக்கிறாங்க. அடுத்த நாள் நான் சியாக்கோன்னு சொல்லும்போது உங்களுக்குள்ள சந்தோஷம் வருமா, துக்கம் வருங்களா? ஏங்க, ஃபர்ஸ்ட் டைம் நான் அந்த வார்த்தையை சொல்லும்போது உங்களுக்குள்ள எந்த விதமான உணர்வுகளும் வரல. ரெண்டாவது டைம் நான் சொல்லும்போது உங்களுக்குள்ள கோபம் பொத்துக்கிட்டு வந்துச்சு. மூணாவது டைம் நான் சொல்லும்போது உங்களுக்குள்ள அந்த சந்தோஷம் பொங்குது. உண்மையை சொன்னா சியாக்கோன்ற ஒரு வேர்டு சைனீஸில் இருக்குதானே எனக்கு தெரியாது. அப்போ ஒரு வார்த்தை நமக்குள்ள சந்தோஷத்தையோ துக்கத்தையோ தரல. அதை பற்றி நீங்கள் வச்சிருக்கிற ஒப்பீனியன், நீங்கள் எதை கேரி பண்ணிட்டு அந்த அந்த வார்த்தையை பற்றி நீங்கள் என்ன அர்த்தம் வச்சிருக்கீங்களோ அந்த அர்த்தம் அதுதான் உங்களுக்கு சந்தோஷத்தையும் துக்கத்தையும் கொடுக்குது.
அப்போது புரிஞ்சுக்கணும், நாம் எப்படி நமக்குள்ள ஒரு மனப்பதிவுகள் உருவாகுது அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிருச்சுன்னா முதல்ல அதை வந்து பார்ப்போம். நாம் தொடர்ந்து பார்க்குற ஒரு சம்பவம், தொடர்ந்து கேட்குற ஒரு வார்த்தை, தொடர்ந்து அனுபவிக்கிற ஐம்புலன்கள் மூலிமா நாம் தொடர்ந்து ரிசீவ் பண்ணுறது எல்லாமே நமக்குள்ள ரெக்கார்ட் ஆகிடுது. அவங்க என்ன ரிசீவ் பண்ணாங்களோ அதையே அவங்க ப்ளே பண்ணுறாங்க. ஓகே, அப்போது ஐம்புலன்கள் மூலிமா தொடர்ந்து ரிசீவ் ஆகுறது நமக்கு ஒரு கேரக்டராகவும் நம்மளுடைய செயலாகவும் மாறும் அப்படின்னா, அப்போ நமக்கு தேவையானதை நம்ம நம்ம வந்து ஸ்டோர் பண்ண முடியுமா? யாரோ ஒருத்தங்க நமக்குள்ள ஒரு பதிவை ஏற்படுத்த முடியும்னா ஏன் அது நமக்கு நம்மளே ஏற்படுத்த முடியாது? அப்போ என்ன பண்ணலாம்? சிம்பிள். எப்படி மனசுக்குள்ளே ரெக்கார்ட் ஆகுது? தொடர்ந்து பார்க்குற ஒரு விஷயம் மனசுக்குள்ளே ரெக்கார்ட் ஆகிடுது. தொடர்ந்து கேட்குற ஒரு விஷயம் தொடர்ந்து நீங்கள் ஐம்புலன்கள் வழியாக தொடர்ந்து ரிசீவ் பண்ணுறது தானே உங்கள் ஆழ் மனசில் இருக்கிற பதிவுகளாக இருக்குது. நீங்கள் சிந்திக்கிறது, நீங்கள் ரசிக்கிறது, ருசிக்கிறது தானே உங்களுடைய வாழ்க்கையாக இருக்குது. அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க? இன்னையிலிருந்து உங்களுக்கு என்ன வேணுமோ அது ஆரோக்கியம் வேணும் அப்படின்னா ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட தொடர்ந்து சம்பவங்களை கேளுங்க. டிவியில் உட்காந்துட்டு உங்கள் முப்பது வயசில் மார்பக புற்றுநோய் வரும், இருபது வயசில் இது வரும், நாற்பது வயசில் சுகர் வரும்ன்ற வார்த்தையை நீங்கள் தொடர்ந்து தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா அதுதானே உங்கள் ஆழ் மனசுக்குள்ளே பதிவாகும். அப்போ அது பதிவானதுக்கப்புறம் நீங்கள் ஆரோக்கியமாக எப்படி இருக்க முடியும்? நான் சொன்னேன், உண்மைக்கு சக்தி கிடையாது, நினப்புக்கு சக்தி இருக்குது, நிஜத்துக்கு சக்தி இல்லை. நீங்கள் வந்து உங்கள் நாற்பது வயசு ஆகிடுச்சு, எனக்கு ப்ராப்ளம் வரும் ப்ராப்ளம் வரும்னு நீங்கள் நினச்சா நினச்ச மாத்திரத்தில் ப்ராப்ளம் வர்றது ஹண்ட்ரட் பர்சன்ட் உறுதி. அது வந்தே தீரும். ஏன்னா நீங்கள் தான் நினச்சிங்க. நிஜத்துக்கு சக்தி கிடையாது, நினப்புக்கு சக்தி இருக்குது. நீங்கள் எப்போ பார்த்தாலும் நோயை பற்றி சிந்திச்சுட்டு இருந்தீங்க. நீங்கள் எது நினைக்கிறீங்களோ அது உங்களுக்கு கொடுக்கும். உங்கள் ஆள் மனசு அதுக்கு தகுந்த மாதிரி கொடுத்துரும். அப்போ இன்னையிலேருந்து என்ன பண்ண, நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன். எத்தனையோ பேர் நூறு வயசு வரைக்கும் ஒரு சின்ன பிபி சுகர் கூட இல்லாமல் இருக்கிறாங்களே. நூற்றி அந்த காலத்தில் ஒரு பிபி சுகர் பணக்கார நோயின்னு சொன்னாங்க. இன்றைக்கி எப்படி எல்லாருக்கும் வந்துச்சு? திரும்ப திரும்ப டிவியில் காட்டுறாங்க, இது ஒரு திரு முப்பது வயசில் வந்துடும், நாற்பது வயசில் வந்துடும். அதை நீங்கள் தொடர்ந்து அதை பார்க்குறீங்க, இன்ஃபர்மேஷன் உள்ளே போகுது, அது உங்களுக்குள்ளே பதிவாயிட்டு நோய் வந்துடுது. ஸோ ஓகே, இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கணும்னு நினைக்கிறீங்களா? நோய் பற்றி விட்டுருங்க. யார் யாரெல்லாம் உங்களை சுற்றி ஆரோக்கியமாக இருக்கிறாங்கன்னு பாருங்கள், அவங்களையே ஃபோக்கஸ் பண்ணுங்கள், அவங்கள பற்றி சிந்திச்சுட்ருங்க. நிறைய ஆரோக்கியம் தரக்கூடிய புத்தகங்களை படிங்க, நோயை பற்றி படிக்கிறது நிப்பாட்டுங்க. அப்போ நீங்கள் என்ன ஆகும்? நீங்கள் இன்னும் ஆரோக்கியத்தை பற்றி சிந்திக்க சிந்திக்க உங்கள் வாழ்க்கை ஆரோக்கியமாக மாறும். உங்களோட கருத்துக்கள் மாறும். உங்களோட கருத்துக்கள் மாறுனுச்சுன்னா உங்களுடைய கெமிக்கல் மாறும். உங்களோட கெமிக்கல் ரியாக்ஷன் மாறுனுச்சுன்னா உங்கள் உடம்பு மாறும். ஓ, எண்ணங்களுக்கு கெமிக்கலை உருவாக்கக்கூடிய தன்மை இருக்கா? எஸ், கண்டிப்பாக இருக்குது. இப்போ நான் உங்களுக்காக எங்கள் வீட்டில் எங்கள் அம்மாச்சி பண்ண ஒரு மாங்காய் ஊறுகாய், நல்லா செவ செவ செவன்னு அவ்வளோ டேஸ்டான ஒரு ஊறுகாய் நான் வந்து இப்போ வச்சுருக்கேன். நான் உங்களுக்கெல்லாம் கொடுக்கலாம்னு நான் நினைக்கிறேன், பட் மொபைலில் இருக்குது, கொடுக்க முடியாது இல்லையா? ஓகே, இப்போ நான் மொபைலை மொபைலில் உங்களுடைய ஒரு மாங்காய் ஊறுகாய் பற்றி பேசினேன். கேட்டுட்டு இருக்க எத்தனை பேருக்கு எச்சி ஊறுனுச்சு?
நீங்கள் உண்மையிலேயே நான் உங்களுக்கு ஊறுகாய் கொடுக்கலைங்க. அப்போ ஊறுகான்ற ஒரு எண்ணம் உங்கள் காதுல இன்ஃபர்மேஷன் போனோடனே உங்கள் உடம்பு உங்கள் மனசு பாருங்கள் அதுக்கான சுரப்பிகளை சுரக்க ஆரம்பிச்சிருச்சு. சரி, ஓகே, இப்போ நான் அந்த ஊறுகாயை கொண்டு வந்து கொடுக்கும்போது அதில் ஒரு காக்கா எச்சில் போயிடுச்சு. ஏன்னா மரத்துக்கு கீழே தான் நின்றுட்டு இருக்கேன் நான். இப்படி கொண்டு வந்து இப்படி கொடுக்கலான்னு நினைக்கிறேன். நினைக்கும் போது அதில் ஒரு காக்கா எச்சில் போயிடுச்சு. இப்போ எத்தனை பேர்த்துக்குங்க எச்சில் சுரக்குது? ஏங்க, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு எண்ணம் ஒரு சுரப்பியை சுரக்க வச்சது. இப்போ அதே ஊறுகாய் எச்சில் விழுந்துருச்சுன்னு நான் சொன்னேன். உண்மையிலே ஊறுகாவும் கிடையாது, எச்சிலும் கிடையாது. இங்கே காக்கா எந்த இதுவும் இல்லை, எச்சில் போடலை. ஆனால் உங்களுடைய சுரப்பிகளை தடுத்து நிப்பாட்டிடுச்சு. அப்போ சுரப்பியை உங்களை சுரக்க வச்சது யாருங்க? உங்களுடைய மனசு. அப்போ சுரப்பியை நிப்பாட்டினது யாரு? அதுவும் உங்கள் மனசு. அப்போ எண்ணங்களுக்கு ஒரு சுரப்பியை உருவாக்க முடியும், ஒரு சுரப்பியை இல்லாமல் பண்ண முடியும். புரியுதுங்களா? ஓகே, அப்போ ஆரோக்கியத்தை பற்றி நீங்கள் சிந்திக்க சிந்திக்க உங்கள் உடம்புல ஆரோக்கியத்துக்கான கெமிக்கல் சுரக்கும். உங்கள் உடம்பு உங்கள் மனசும் இது ஆரோக்கியமாக மாறும். நோயை பற்றி சிந்திச்சுன்னா நோய் வந்துடும். அடுத்ததா பணத்தை பற்றி ரொம்ப நெகட்டிவான ஒப்பீனியன். பணம் கெட்டவங்கள்ட்ட தான் இருக்கும், பணம் வச்சுருக்கவங்கள மோசமானவங்க, பணம் வச்சுருக்கிறதுல ரொம்ப அயோக்கியத்தனம், பணம் பணம் நல்லவங்கள்ட்ட இருக்காது. இப்படி பணத்தை பற்றி நெகட்டிவான ஒப்பீனியன் உங்களுக்குள்ளே வைக்க வைக்க அதை வெறுக்க வெறுக்க பணத்தை வெறுக்கிறதுக்கான கெமிக்கல் தானே உங்கள் உடம்புல சுரக்கும். பணத்தை விரும்புறதுக்கான ஒரு இது எப்படி உங்களுக்குள்ளே சுரக்கும்? அப்போ பணக்காரன் ஆகணும்னு ஆசைப்படுறீங்களா? லவ் பண்ணுங்க, பணத்தை ரொம்ப விரும்புங்க. அப்போ உங்கள் வாழ்க்கையில் பணம் நிறைஞ்சு வரும். உறவுகளோட நிம்மதி இருக்கு. எப்போ பார்த்தாலும் சண்டையை பற்றி சீரியல் பார்க்குறது முதல்ல நிப்பாட்டுங்க. இதில் எப்போ பார்த்தாலும் எதை நீங்கள் ரசிக்கிறீங்களோ அதுதானே உங்களோட வாழ்க்கையை மாறப்போகுது. எப்போ பார்த்தாலும் negative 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 C negative, சண்டை, பிரச்சனை, ஏமாத்திட்டு போகிறது, இதையே நீங்கள் தொடர்ந்து பார்க்குறீங்க. முதல்ல அதை நிப்பாட்டிட்டு ஆரோக்கியத்தை நமக்கு வந்து என்ன பண்ணால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிற மனிதர்களை பற்றி பாருங்கள், சந்தோஷமாக இருக்கிற மனிதர்களோட புத்தகங்கள் படிங்க. நீங்கள் அப்படி சந்தோஷத்தை பற்றியே கற்பனை பண்ணி சந்தோஷமாக இருக்கிறவங்கள பற்றியே சிந்திச்சு அதை சிந்திக்க சிந்திக்க உங்கள் உடம்புல கெமிக்கல் ரியாக்ஷன் மாறும். ஸோ நான் இப்போ சொல்ல வர்றது என்னன்னு கேட்டிங்கன்னா, யாரோ ஒருத்தங்க நமக்குள்ள ஒரு பதிவை ஏற்படுத்த முடியும்னா நமக்கு நம்மளே ஏற்படுத்திக்க முடியும். எப்படி ஒரு பதிவு ஏற்படுது? திரும்ப திரும்ப நாம் பார்க்குற சம்பவம், கேட்குற சம்பவம், சிந்திக்கிற சிந்தனை தான் நம்மளுடைய ஆழ்மன பதிவுகளாக மாறுது. அப்போ நமக்கு என்ன வேணுமோ அதை நாம் தொடர்ந்து சிந்திக்க முடியும். அப்படி நாம் சிந்திச்சோம் அப்படின்னா நம்மளோட வாழ்க்கையில் நமக்கு தேவையானது மாறும், கெமிக்கல் மாறும், நம்மளுடைய உடல்நிலை மாறும். ஸோ ஆரோக்கியம் வேணும்னாலும் எண்ணத்தை மாற்றினா போதும், நிம்மதி வேணும்னாலும் எண்ணத்தை மாற்றினா போதும், கருத்துக்களை மாற்றினா கருத்துக்கள் சுரப்பிகளை சுரக்கும், உடம்பும் மனதும் ஆரோக்கியமாக செல்வ செழிப்பு மாறும். ஓகே, இந்த வீடியோவில் மனதை பற்றி நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். கூடிய விரைவில் வர வர வீடியோக்களில் நாம் மனதை எப்படி எப்படியெல்லாம் பயன்படுத்தி நமக்கு தேவையான வாழ்க்கைக்கு தேவையான அத்தனையும் நம்ம அடையலாங்கிறத பார்க்கலாம். ரொம்ப நன்றி.